இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. அதற்கான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஒர்க் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் மிக எளிமையாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அசம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓடியும் அவைலபிள். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு, பேருந்து வசதி, இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் அவைலபிள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படப்பை, தாம்பரம், ஒரக்கடம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் ஆற்காடு போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாகவும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you friends.